ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். ஒன்று கொரிந்தியர் மூன்று ஏழு. ஆம், அன்பும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேளையில கர்த்தர் சொல்லுகின்றது, விளைய செய்கிறவர் அவர் ஒருவர் மாத்திரமே. அன்று கானா ஒரு கல்யாணத்துல திராட்சரசம் முடிந்து போய்விட்டது. ஜாடிகளில தண்ணீர் நிரப்ப வேண்டியது மனுஷனுடைய வேலை. சீஷர் இடத்துல சொல்றார், ஜாடியில தண்ணீர் நிரப்புங்கன்னு. ஆனால் அந்த தண்ணீரை திராட்சரசமாய் மாற்ற மனுஷனால் முடியாது, அது தேவனால் மாற்ற முடியும். ஆம், இன்றும் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கின்ற, கலங்கி கொண்டிருக்கின்ற, முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற எல்லா காரியங்களிலும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து அதை நன்மையாய் முடிய செய்கின்ற தேவன் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அதனால் தான் இன்று கொடுக்கின்ற ஆசீர்வாதமான வார்த்தை கர்த்தருடைய பர்வதத்திலிருந்து வருகின்றது. அது எப்படிப்பட்ட வார்த்தை? விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். அவரால் கூடாது ஒன்றுமே கிடையாது. மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். அதனால தான் விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று பவுல் சொல்லுகின்றார். பவுல் விதை விதைத்தார், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், ஆனால் விளைய செய்கிறவரோ கர்த்தர் என்று கூறுகிறார். ஆம், இந்த நாளில அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்கின்ற காரியங்களில, நீர் எதிர்பார்க்கின்ற வேலைகளில ஆசீர்வாதத்தை தருவாராக. ஆமென். God bless you.